அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். 12/7/2024 வந்து எப்படி இருக்குது, அன்றைக்கி வந்து நல்ல நேரம் எப்போ அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஓம் கங் கணபதியே நமக, ஓம் நமச்சிவாய. இன்றைய பஞ்சாங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 12/7/2024 ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 28ஆம் தேதி. சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 5:59 வந்து சூரிய உதயம் ஆகுது. அதுக்கடுத்து திதி வந்து பார்த்திங்கன்னா பிற்பகல் 12 மணி 15 நிமிஷம் வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூராதீனம் வந்து சப்தமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இன்று மாலை 4 மணி 20 நிமிஷம் வரைக்கும் உத்திர நட்சத்திரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை 4 மணி 3 நிமிஷம் வரைக்கும் வரியான் யோகம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பரீகம் நாம யோகம் வந்து பரிக்கம் அந்த நாம யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கர்ணம் வந்து பார்த்திங்கன்னா பிற்பகல் 12 மணி 15 நிமிஷம் வரைக்கும் தைத்துளை கர்ணம். அதுக்கப்புறம் வந்து கரசை கர்ணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை 4 மணி 20 நிமிஷம் வரைக்கும் அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலை 9 மணி 15 நிமிஷத்துலேருந்து 10 மணி 15 நிமிஷம் வரைக்கும். மாலை வந்து பார்த்திங்கன்னா 4 மணி 45 நிமிஷத்துலேருந்து 5 மணி 45 நிமிஷம் வரைக்கும். கௌரி நல்ல நேரம் வந்து காலையில் 12 மணி 15 நிமிஷத்துலேருந்து 1 மணி 15 நிமிஷம் வரைக்கும். மாலையில் வந்து 6 மணி 30 நிமிஷத்துலேருந்து 7 மணி 30 நிமிஷம் வரைக்கும் நமக்கு கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை வந்து ஸ்டார்ட் ஆகுறது காலையில் 6 to 7 சுக்கிர ஓரை ஸ்டார்ட் ஆகுது. 7 to 8 புதன் ஓரை, 8 to 9 சந்திரன் ஓரை, 9 to 10 சனி ஓரை, 10 to 11 குரு ஓரை, 11 to 12 செவ்வாய் ஓரை, 12 to 1 சூரியன் ஓரை, 1 to 2 சுக்கிரன் ஓரை, 2 to 3 புதன் ஓரை, 3 to 4 சந்திர ஓரை, 4 to 5 சனி ஓரை, 5 to 6 குரு ஓரை. இதில் வந்து ராகு காலம் வந்து காலையில் 10 மணி 30 நிமிஷத்துலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் நமக்கு ராகு காலம். குளிகை நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் குளிகை நேரம். யமகண்டம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து சாயந்தரம் 4:30 மணி வரை, 4 மணி 30 நிமிஷம் வரைக்கும். சூலம் வந்து மேற்கு திசை வந்து சூலமாக வருது. பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம். அதாவது மேற்கு திசையில் வந்து நம்ம ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு வந்து போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் வெல்லம் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் போகிறது உங்களுக்கு வந்து போகிற காரியம் வந்து தடங்கள் இல்லாமல் நடைபெறுங்க. அதுக்கப்புறம் நமக்கு நாளைக்கு திதி வந்து பார்த்திங்கன்னா சப்தமி திதியாக இருக்கிறதுனால நாளைக்கு கடவுள் வந்து என்ன வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 12:15 வரைக்கும் சஷ்டி திதி இருக்கிறதுனால காலையில் வந்து நீங்கள் வந்து முருகன் வழிபாடு பண்ணலாம். நாளைக்கு சாயந்தரம் வந்து நீங்கள் வந்து லக்ஷ்மி வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது, வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் சப்தமி திதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இன்றைக்கி வந்து என்னென்ன நல்ல காரியங்கள் செய்யலாம் அந்த திதியில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு வந்து இந்த திதி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். விதை விதைக்க, அதே மாதிரி செடிகள் வைக்க, மரங்கள் நடுவதற்கு இதுக்கெல்லாம் வந்து இந்த திதி வந்து உபயோகமாக இருக்கும். அதே போல் ஆடை, புது புது நகைகள் வாங்க, புது ட்ரெஸ் வாங்க, இதுக்கெல்லாம் வந்து இந்த திதி வந்து சப்தமி திதி வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உபநயனம் பண்ணுறதுக்கு, விவாகத்துக்கு வந்து நம்ம வந்து பெண் தேட, மாப்பிள்ளை தேடுறதுக்கு வந்து இதை வந்து இந்த திதியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இடம் மாற்றி போகிறதுக்கு, நம்ம வேலையிலேருந்து இடம் மாற்றி போகிறாலும் சரி, வீடு இடமாற்றம் மாறுறதுக்கும் இந்த திதியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆனி மாதத்தில் வந்து நம்ம யாரும் வந்து வீடு மாற்றியோ இடம் மாற்றியோ போக மாட்டோம். அதனால் இந்த திதிக்குரிய பலன் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நம்ம வந்து இந்த திதியோட இந்த சப்தமி திதியில் என்ன என்ன நல்ல பலன்கள் நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். விவசாய தொழில் வந்து எல்லாமே நம்ம வந்து செய்கிறதுக்கு விவசாயத்தில் வந்து என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனை வேலைகள் செய்யலாம். அதே போல் குளம் வெட்டுறது, கிணறு வெட்டுறது, இதெல்லாம் வந்து இந்த சப்தமி திதி வந்து ஏற்ற திதி. இவ்வளோதாங்க இந்த பஞ்சாங்கம் வந்து உங்களுக்கு வந்து யூஸாக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து நீங்கள் சந்திராஷ்டமக்காரங்களுக்கு நான் எப்பயுமே சொல்கிறது மாதிரி நீங்கள் வந்து சந்திராஷ்டமம் வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்களும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து சாயந்தரம் 4 மணிக்கு மேலே தான், 4:20 மணி 4 மணி 20 நிமிஷத்துக்கு மேலே தான் வந்து சதயத்துக்கு ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி வந்து அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது நமக்கு வந்து சந்திரன் வந்து மனோகரகன். அன்னைக்கு சந்திரன் வந்து அஸ்தமம் ஆகிறதுனால நம்ம மனசு வந்து ஒரு நிலையில் இருக்காது. நமக்கு வந்து அந்த மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நம்ம வந்து ரொம்ப கோபங்கள் வந்து அதிகமாகும். அதுக்கு தான் வந்து சந்திராஷ்டமத்தை தீனப்ப நம்ம வந்து அந்த நாள் சந்திராஷ்டமம் இருக்கிற நாளில் யாருக்கிட்டையும் வந்து நம்ம பேச்சில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். எதையும் ஒரு வேலை செய்யணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து யோசித்து செய்கிறது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து உங்கள் காலையில் வெளியில் போகும்போது உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் கொஞ்சம் தண்ணி வந்து வச்சு கொஞ்சம் குடிச்சிட்டு போகிறது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது நடக்கும். சந்திராஷ்டமம் இருக்கிறவங்களுக்கு தண்ணி வச்சு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கிளாஸில் வந்து கொஞ்சமாக பால் வச்சுட்டு அந்த பாலை வந்து நீங்கள் குடிச்சிட்டு போகிறது உங்களுக்கு சந்திராஷ்டமத்துலேருந்து அந்த மனசு இது வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் இதாகும். மனசில் இருக்கிற கஷ்டங்கள் வந்து தீரும். இது வந்து இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.